ஹலோ கைஸ், மண்ணீரல் வந்து இப்போ ஃப்ரை பண்ணுறோம். எப்படி செய்யணுன்ற விதத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு மிளகு, சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, சோம்பு, இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டு அப்புறம் ஈரலை போட்டு பெப்பர் பொடி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு நல்லா கலரி விட்டுட்டே இருக்கணும். அப்போது உங்களுக்கு அது ஃப்ரை மாதிரி கிடைக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் பசங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து மண்ணீரல். இது போல் நீங்களும் ஃப்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கருவேப்பிலையை வந்து உங்கள் பசங்க எப்போவுமே வந்து எடுத்து போட்டுருவானுங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லியை அது கூட சேர்த்து அரைச்சிடுங்க. சோம்பையும் சேர்த்து அரைச்சிடுங்க. சேர்த்து அரைக்கும் போது அதனோட டேஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜோயல் ராக் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ்.